Hi friends, இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்ட்டில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வெங்காயம் இது செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டு வெங்காயத்தையும் நம்ம நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டிட்டோம். இப்போ தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டோம். இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மல்லித்தூள் இதில் சேர்த்துப்போம். 1/4 ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக சாட் மசாலா அதையும் இதில் சேர்த்துப்போம். 1/4 ஸ்பூன் வத்தல் தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதை லேசாக வதக்கிப்போம். இந்த அளவுக்கு வாசனை வர்ற அளவுக்கு வதக்குனா போதும். நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடுவோம் ஸ்டவ்வை. இப்போ 10 நிமிஷம் ஆகிட்டு ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டோம். இப்போ நான் ஒரு சின்ன துண்டு புளியை அப்படி கரைச்சி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த மசாலாவையும் இதில் சேர்த்துருவோம். நீங்கள் எடுக்கக்கூடிய வெங்காயத்துடைய அளவை பொறுத்து எடுக்கக்கூடிய மசாலாவையும் கூடுதலாக குறைச்சலாக சேர்த்துக்கிடுங்க. இப்போ நான் 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி சின்னதாக அப்படி வெட்டி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துப்போம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ எடுத்து வச்சிடலாம். இந்த வெங்காயம் சப்பாத்தி, நான், புரோட்டா அந்த மாதிரி இதுங்களுக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.